Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து நிறைய சிறுகதைகள், நாவல்கள் போட்டுகிட்டே இருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அதனோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். அப்போ அதையெல்லாம் ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு ku.pa.rajagopalan அவர்கள் எழுதிய வெற்றிக்கு பின் அப்படிங்கிற ஒரு சரித்திர சிறுகதை. ரொம்ப நீட்டா கொடுத்திருக்காரு இந்த கதையை. ஒரு மன்னர், ஒரு நாட்டினுடைய அரசர் எந்த அளவுக்கு தான் போர்ல வெற்றி பெற்றாலும் அது எந்த அளவுக்கு அவர் மனசுல ஒரு உறுத்தலா இருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவா ரொம்ப நீட்டா கொடுத்திருக்காரு இந்த கதையில. கேட்கலாமா? வெற்றிக்கு பின் சிறுகதை. கிருஷ்ணதேவராயர் திடீரென்று ஏன் அப்படி கவக்கம் கொண்டு விட்டார் என்று மந்திரி தம்மரசுக்கு விளங்கவில்லை. பிள்ளை பருவம் முதலே அரசரை பயிற்சி செய்து அவருடைய மனப்போக்கை நெருங்கி அறிந்தவர். ஆனாலும் அந்த வெற்றிக்கு பிறகு ஏற்பட்ட மன்னனின் மனநிலையை அவரால் யூகிக்க முடியவில்லை. ஆசிரியர் என்ற முறையிலும் வயது சென்றவர் என்ற முறையிலும் அவருக்கு சலுகை அதிகமாக இருந்தது மன்னரிடம். இருந்தாலும் அப்பொழுது அரசர் பட்ட சங்கடத்தை கண்டு அவர் கூட சட்டென்று அருகில் நெருங்கி காரணத்தை கேட்க முடியவில்லை. சரித்திரத்தின் மகத்தான போர்களில் ஒன்று அன்றைய தினம் நடந்து முடிந்தது. விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கௌரவமே அன்றுதான் நிலை பெற்றது. ஹிந்து ராஜ்யங்களை ஒவ்வொன்றாக வீழ்த்தி ஹிந்துஸ்தானத்தில் தமக்கு மிஞ்சினவர்கள் இல்லை என்று தலையெடுத்து நின்ற மகமதியர்களுக்கு அன்றுதான் முதல் முறையாக பெருத்த தோல்வி ஏற்பட்டது. இந்துக்கள் மறுபடியும் தம் நாட்டில் தலை தூக்க வேண்டும் என்ற பேரவா கொண்டு விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு அடிகோலினவர்கள் ஹரிஹரர் புக்கர் என்ற இரு சகோதரர்கள் என்பது சரித்திரம். இந்திய நாகரிகத்திலும் இலக்கியத்திலும் அழியா புகழ் பெற்றுவிட்ட பம்பா தீரத்தில் நான்கு புனிதமான பருவதங்கள் கோட்டை சுவர்கள் போல நின்ற புண்ணிய பூமியில் வித்யா நகரம் என்ற விஜயநகரத்தை அவர்கள் ஸ்தாபித்தார்கள். அதில் அவர்களுக்கு ஊக்கமும் ஒத்தாசையும் கொடுத்தவர் வித்யாரண்ய சுவாமி. அந்த சிம்மாசனத்தில் ஏறினதுமே கிருஷ்ணதேவராயர் முன்னோர்கள் துவக்கிய தூய வேலையில் மும்முரமாக ஈடுபட்டார். இந்து சாம்ராஜ்யம் ஒன்றை அசையாத அஸ்திவாரத்தில் கட்டி உயர்த்த வேண்டுமென்ற ஒரே லட்சியத்தை உயிர் நோக்கமாக கொண்டு அல்லும் பகலுமாக பாடுபட்டார். விஜயநகரத்தையே சீர்திருத்தி நாட்டின் வளத்தை அபிவிருத்தி செய்தார். விஜயநகரம் செல்வ களஞ்சியம் என்று அயல்நாட்டு யாத்திரிகள் ஏகமனதாக புகழும்படி நாட்டை பல வகைகளிலும் சிறப்பித்தார். பெரிய படை திரட்டி அதற்கு தக்க பயிற்சி கொடுத்தார். இந்த சேவைகள் எல்லாவற்றிலும் அவருக்கு துணையாக இருந்து யோசனை கூறி உதவி செய்தவர் அப்பாஜி என்று பெயர் போன திம்மரசு.
தம்முடைய ஏற்பாடுகள் யாவற்றையும் சரிவரச் செய்த பிறகுதான் கிருஷ்ணதேவராயர் பீஜப்பூர் சுல்தான் அடில் ஷாவுடன் போர் புரிய முனைந்தார். முதலில் விஜயநகர ராஜ்யத்தை சேர்ந்திருந்து பிறகு பீஜப்பூர் சுல்தானால் கைப்பற்றப்பட்ட ராயச்சூரை மறுபடியும் அதில் சேர்க்க வேண்டியது தமது முதல் கடமை என்று தீர்மானித்தார். 1520ஆம் வருடம் தாம் பட்டத்துக்கு வந்த 12வது வருஷம் தமது 32வது வயதில் ராயச்சூரின் மேல் படையெடுத்து கடும் போர் புரிந்து மகமதிய அரசனை தோற்கடித்து ராயச்சூரை கைப்பற்றினார். அன்று இரவுதான் ராயர் அவ்வளவு கலங்கி போனது. ராயச்சூர் கோட்டையின் ஒரு பகுதியின் மேல்தளத்தில் உலாத்திக் கொண்டிருந்தார் அவர். பூர்ணிமை நிலா பளிச்சென்று காய்ந்து யுத்தத்தை கூட ஒளியில் அமுக்கிக் கொண்டிருந்தது. தூரத்தில் தெரிந்த பீஜப்பூர் எல்லையை பார்த்த வண்ணம் திடீரென்று ராயர் யோசனையில் ஆழ்ந்துவிட்டார். வீராவேசத்துடன் தாமே முன்வந்து ராயர் போரை நடத்தினார். சுல்தானின் சேனை எதிர்பாராத வகையில் முறியடிக்கப்பட்டு பீஜப்பூரை நோக்கி ஓடிவிட்டது. அதை பார்த்து பெரும் மகிழ்ச்சி அடைய வேண்டிய அரசன் விசனம் அடைந்திருந்தது அப்பாஜிக்கு அர்த்தமாகவில்லை. வெகுநேரம் பொறுத்த பிறகு மெதுவாக அவர் அரசனை நெருங்கினார். இன்று அடைந்த தோல்வியிலிருந்து சுல்தான் தலை தூக்க முடியாது. விஜயநகரம் இன்று உண்மையிலேயே விஜயநகரம் ஆகிவிட்டது. இனிமேல் மேற்கொண்டு அரசர் தம் கவனத்தை தெற்கே செலுத்தலாம் என்று அப்பாஜி ஆரம்பித்தார். அப்பாஜி, நாம் இப்பொழுது இன்று வெற்றி பெற்று விட்டது உண்மைதான். ஆனால் அது பெரியதன்று. இந்த வெற்றியை பற்றி பூரணமாக இப்பொழுது யோசிக்கிற பொழுதுதான் அதன் பொருளும் தொடர்பும் எனக்கு விளங்குகிறது. இதற்கு முன் வெற்றியில் என் மனது சென்றது உண்மைதான். இப்பொழுது என் திருஷ்டி வெற்றிக்கு பின் சென்று பார்க்கிறது. வித்யாரண்ய முனியின் லட்சியம் இன்று நிறைவேறிவிட்டதென்றே சொல்லலாம் அல்லவா என்று அப்பாஜி கொஞ்சம் ஊக்கம் கொடுத்து பேசினார். சொல்லலாம் தான் அப்பாஜி. அவரும் அவருடைய சகோதரர் சாயனரும் நம் மூதாதையருடன் ஆதிமூர்த்திகளாக நின்று ஆரம்பித்த இந்த புத்துயிர் இயக்கம், ஆமாம், இது நமது இந்து தர்மம் மறுபடியும் நிலைபெற வேண்டி ஏற்பட்ட ஊக்கம்தான் இன்று இந்த வெற்றியில் கொடிகட்டி பறக்கிறது. நமது நாகரிகம் சோர்வகன்று திரும்பவும் கிளைக்க வேண்டும் என்று பெரியோர்கள் அன்று செய்த சங்கல்பம் இன்று பலன் பெற்றுவிட்டது. ஆமாம், அதை பற்றித்தான் நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். பல்லாயிரம் வருடங்களாக அலைமேல் அலையாக வந்த படையெடுப்புகளை எல்லாம் வசிஷ்ட தண்டம் போல வாங்கி ஐக்கியம் செய்து கொண்ட நமது நாகரிகம் 500 வருடங்களுக்கு முன் தோன்றிய இந்த படையெடுப்பின் முன் நாணல் போல தணிந்து விட்டது. வெள்ளம் நாடெங்கும் பரவி இந்த தென் தேசத்திற்கும் வந்துவிட்டது.
இதன் எல்லையிலாவது அதை அணை போட்டு நிறுத்த வேண்டும். அந்த மட்டில் நமது வெற்றி சரிதான். ஆனால் இந்த வெற்றி நிரந்தரமாக வேண்டுமே. இந்த அணை நிற்குமா என்றார் அரசர். ஏன் நிற்காது மன்னா? நாம் தெற்கே சென்று இந்து சமுதாயத்தை ஒன்றுபடுத்தி விஜயநகரத்தை பலப்படுத்துவோம் என்று கூறினார் அப்பாஜி. அதற்குத்தான் இப்பொழுது எனக்கு வகை தெரியவில்லை என்றார் மன்னர். அரசர் சொல்வது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த வெற்றியை நாம் எந்த வகையில் பெற்றோம்? அதே வகைதானே மன்னா. அப்பாஜி, இந்த வகை நீடித்து நடக்காது. பலாத்காரத்தினால் ஏற்பட்ட இந்த வெற்றி தற்காலிகமான வெற்றிதான். எதிரிகள் இன்றில்லை என்றாலும் என்றாவது மறுபடியும் படை திரட்டி வருவார்கள். அதை தடுக்கவில்லை இந்த வெற்றி. எதனால்? எனக்கு இப்பொழுது தெரியவில்லை. ஆனால் நமது வெற்றி நிலைக்காது என்று மட்டும் இந்த நிமிஷமே எனக்கு பட்டுவிட்டது மனதிற்கு. ராயச்சூர் யுத்தத்திற்கு பின் அதன் பலனாக மற்றொரு யுத்தம் வரும் இந்த வெற்றியின் தொடர்பாக என்று மேலே சொல்ல போனவர் அப்படியே நிறுத்தி கொண்டார். இல்லை, அவர் நிறுத்தவில்லை. அவர் ஏதோ சொல்லித்தான் இருப்பார். ஆனால் அதற்குள் என் கனவு கலைந்து விட்டது. என்னடா தூங்கவா இங்க வந்த? மணி 2ஆவது, எழுந்திரு. பம்பாசரத்தை பார்த்து விடுவோம் இன்னைக்கு. நாளைக்கு யானை லாயங்கள், சபா மண்டபம் முதலிய சின்னங்களை பார்ப்போம் என்று என்னை என் நண்பன் எழுப்பினான். ஹம்பி சின்னங்களை பார்க்கச் சென்ற முதல் நாளே எங்கள் திகைப்பு மிதமிஞ்சி விட்டது. விஜயநகரத்தை அவ்வளவு பிரமாதமாக அமைத்த சிறப்பை பற்றி அல்ல, இணையற்ற இயற்கை வசதிகள் ஏற்பட்டிருந்த பம்பை கரையில் மகத்தான சாம்ராஜ்யம் சூழ்ந்து ஒரு விசித்திர நகரத்தை மயன் சிருஷ்டி போல காலமே கண்டு பிரமிக்கும்படியாக நிர்மாணித்த மகா புருஷர்களின் சக்தி கூட எங்களுக்கு அவ்வளவு ஆச்சரியத்தை கொடுக்கவில்லை. தாளிக்கோட்டை யுத்தத்திற்கு பிறகு அந்த நிகரற்ற நகரத்தை தரைமட்டமாக்கிய எதிரிகளின் அசுர வெறியையும் உணர்ச்சி இன்மையையும் பற்றித்தான். அவர்களாலும் அவர்களுடைய குரூர ஆவேசத்தாலும் தகர்த்து தள்ள முடியாமல் போய் மிஞ்சியதா இப்பொழுது அந்த நகரத்தின் பாழடைந்த கோவில்களும் மண்டபங்களும் அரண்மனை பாகங்களுமாக நின்று நமக்கு பலத்தையும் பக்தியையும் ஊட்டுகின்றன. ku.pa.ra அவர்கள் எழுதிய வெற்றிக்கு பின் சிறுகதை முற்றும். இந்த கதை 1963ஆம் ஆண்டுல வெளிவந்தது.